FTP Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அரசியல் விமர்சகர் திரு சுமந்த் சி ராமன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலும் சரி, இந்திய அரசியலும் சரி, பல்வேறு பேசுபொருட்கள் உருவாகி வருது. அதிலும் குறிப்பா அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்களை கண்டிச்சதா ஒரு செய்தி உலா வந்துட்டு இருந்தது. 2 நாட்கள் கழித்து தமிழிசை அவர்கள் இப்போது அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கிறாங்க. இல்ல இல்ல, எங்க கட்சி செயல்பாடுகள் அடுத்தடுத்த விஷயங்கள் அது சம்பந்தமா தான் பேசினாங்க, என்னைய கண்டிக்கலாம் இல்ல, ரொம்ப தன்மையா தான் நடந்துகிட்டாங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய பூதாகரமா உருவாகின பிறகு ஏன் மறுப்பு தெரிவிச்சு விளக்கம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவர்கள் வந்து கூறியிருக்கலாம், நீங்க வந்து ஏதாவது ஒரு மறுப்பு தெரிவிங்க, ஏன்னா சோசியல் மீடியால அது பெரிய டாபிக் ஆயிடுச்சு, தொலைக்காட்சிகள்லயும் அதை காட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஒரு சுமூகமாக நடந்த ஒரு பேச்சு மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஆங்கிலத்தில் வேகிங் த ஃபிங்கர்னு வாங்க, இப்படியெல்லாம் வந்து அந்த விரலை அசைச்சு காட்டினார். ஸோ அது யூஸ்வலாக அந்த மாதிரி உங்களுக்கு கெஸ்டர் வரும்போது ஏதேனும் ஒன்று செய்யாதீர்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா முதல்ல வந்து அவங்க அவருக்கு வணக்கம் தெரிவிச்சுட்டு அவங்க தாண்டிட்டாங்க. தாண்டின அப்புறம் அவர் திருப்பி கூப்பிடுறாரு, கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மேட்டரை சொல்றாரு. ஸோ அதனால அவங்க அவர்கள் கூறிய அழுத்தத்தின் அடிப்படையில் அந்த எக்ஸ்ல போஸ்ட் போட்டது பண்ணியிருக்கலாம், ட்விட்டர்ல போட்ட போஸ்ட், அதனால அதன் காரணமாக செஞ்சிருக்கலாம். ஆனால் அது நிச்சயமாக ஒரு சுமூக கான்வர்சேஷன்னா அவங்க வந்து சென்னையில இறங்குறாங்க, ஏர்போர்ட்லயே வந்து பத்திரிகையாளர்கள் காத்துட்டு இருக்காங்க. உடனே கேட்குறாங்க, என்ன ஆச்சு என்ன ஆச்சு மேடம், ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லுங்க. அப்போ கமெண்ட் அவங்க சொல்லலை, அன்று மாலையும் கமெண்ட் சொல்லலை, அடுத்த நாளும் கமெண்ட் சொல்லலை. அடுத்த நாள் இரவு ஒரு எக்ஸ்ல ட்விட்டர்ல போஸ்ட் போடுறாங்க. ஸோ நிச்சயமா வந்து என்ன காரணம், இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏர்போர்ட்லேயே சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. வந்து இறங்குறாங்க, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க, கட்சிக்கு இப்போ பணி ஒன்றும் கடுமையாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. இல்லை ஏதாவது ஒரு ஒரு அவங்க ஃப்ளைட்டில் ஃபுல்லாக அது யோசிக்கிறதுக்கு டைம் இருந்திருக்கும்ல, விஜயவாடாலேருந்து இங்கே வர்றாங்க, அந்த டைம்ல யோசிச்சுட்டு வந்திருக்கலாம் இல்லையா? ஸோ நிச்சயமா இதில் ஏதோ ஒன்று இருக்கிறது, நிச்சயமா ஏதோ ஒரு கடுமையான வார்த்தைகள் அவர் கூறியிருப்பதாகத்தான் எனக்கு தோன்றும்.
அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்குமான அந்த கருத்து வேறுபாடு இன்னைக்கு பொதுத்தளத்துல வெளிப்பட்டிருக்குது. இன்னும் சில செய்திகள், அண்ணாமலை அவர்கள் வந்து பதவி நீக்கம் செய்யப்படலாம், தமிழ்நாடு பாஜகவுக்கு வேறு ஒரு மாநில தலைவர் நியமிக்கப்படுவார் இப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம நம்பகத்தகுந்த தகவலா எடுத்துக்கிறோம் சார்?
இல்லைங்க, உடனடியாக வருமா என்று, இந்த மாற்றம் வருமா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பட் ஒரு மீடியம் டு லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு மாற்றம் தமிழ்நாடு பாஜகவில் அவசியம். ஏன்னா பாஜக தனித்து போட்டியிட்டு 2026இல் வெற்றி பெறப்போவதில்லை. அது வந்து திட்டவட்டமாக இந்த பாராளுமன்ற தேர்தல்கள் உறுதிப்படுத்திவிட்டன. ஸோ தனித்து போக முடியாதுன்னா நீங்கள் கூட்டணி தான் அமைக்கணும். ஸோ உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் வச்சு கூட்டணி அமைச்சாலும் உங்களுக்கு போறல. அப்போ அதிமுகவை நோக்கி நீங்கள் திருப்பியும் ஒரு முயற்சி செய்வதற்கு, ஒரு கூட்டணிக்கு முயற்சி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இப்போ அதை வந்து அதிமுக என்னை பொறுத்த வரைக்கும் திரு அண்ணாமலை இருக்கும் வரை அவர்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஸோ அதனால வந்து பாஜக தலைமை அண்ணாமலையை வேண்டுமா இல்லை கூட்டணி, வலுவான கூட்டணி வேண்டுமா என்ற முடிவு அவர்கள் எடுக்க வேண்டும்.
இப்ப விக்கிரவாண்டி தொகுதியில இடைத்தேர்தல் இன்னையிலிருந்து வேட்புமனு தாக்கல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கட்சிகளுடைய வியூகம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த இடத்துல பாமக செல்வாக்கான ஒரு தொகுதி, அவங்க இடைத்தேர்தல் தான் அப்படிங்கறதுக்காக பாஜகவுக்கு விட்டு கொடுத்துருவாங்களா? ஏன்னா இந்த கடந்த மக்களவை தேர்தல்ல அவங்க மாநில கட்சிக்கான அந்தஸ்தை இழந்திருக்கிறாங்க. அவங்கள நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, இடைத்தேர்தல் என்பது ஆளும் கட்சி ஜெயிக்கிறது ஒன்று. தமிழ்நாட்டில் அதுதான் ட்ரெடிஷன். அதுல பெருமளவில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்படுவோம் அதுங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஈரோடு கிழக்குல என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி திருமங்கலம் ஃபார்முலாலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அவர்கள் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று விடுவார்கள். அதற்கு தங்களுடைய பணபலமும் ஒரு மிக முக்கிய காரணம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே CV சண்முகத்துக்கு ஒரு அதிக செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்குகள் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால ஒரு கான்டெஸ்ட் உருவாகலாமே தவிர என்னுடைய எதிர்பார்ப்பு ஆளும் கட்சி திமுக வேட்பாளர் தான் வெற்றி பெறப்போகிறார் அப்படிங்கிறத என்னுடைய இது. அது நடக்கவில்லை என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்செட்டாகத்தான் பார்க்கப்படும். ஒருவேளை அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார்தான் அது மிகப்பெரிய ஒரு அப்செட் வின்னா தான் பார்க்கப்படும்.
நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்கும்போது, விக்கிரவாண்டி தேர்தலில் நாங்க சீக்கிரமா வேட்பாளரை அறிவிச்சிருவோம், அந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்க, அதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்கன்னு கேட்கும்போது, ரோட்ல போறவங்க வரவங்களுக்கு எல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அதையெல்லாம் குழுவெல்லாம் நான் கன்சிடர்லாம் பண்ண மாட்டேன், அதிமுகல இருந்து பிரிஞ்சு போனவங்களால எங்களுக்கு வாக்கு சதவீதம் தான் 1% அதிகரிச்சிருக்கு, பாஜக விட்டு வந்ததுனாலயும் எங்களுக்கு அதிகரிச்சிருக்கு, அதிமுகல இருந்து போனவங்களால கட்சிக்கு எந்த இழப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஆனா அதிமுக வரலாற்றுல பல இடங்கள்ல டெபாசிட்டே இழந்திருக்கிறாங்க. எப்படி இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, அவர் திரு எடப்பாடி அவர்களும் இப்பொழுது இருக்கிற அரசியல் சூழ்நிலையை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டாயம். ஏன்னா அதிமுகவுக்கு பாஜக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, தோத்திருக்காங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அதிமுகவும் அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணல. ஒருவேளை அதிமுக ஒரு 3 இடத்துல ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தென் திரு எடப்பாடி சொல்றதுல வந்து ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனால் அதிமுகவுக்கு இன்று அதிலிருந்து பிரிந்த தலைவர்களினால் மிகப்பெரிய வாக்கு சதவிகிதத்தில் இழப்பு இல்லை என்று நான் ஏற்றுக்கொண்டாலும், கூட்டணி பாஜகவுடன் கூட்டணி இருந்திருந்தால் நிச்சயமாக ஒரு 10 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பார். இந்த கூட்டணி வெற்றி பெற்றார். ஸோ அந்த வாய்ப்பை அதிமுக அஃப்கோர்ஸ் அவர்கள் வந்து வெளியே கிட்டத்தட்ட வெளியே அனுப்பப்பட்டார்கள், வெளியே சென்றார்கள்னா கூட வெளியே அனுப்பப்பட்டார்கள் தான் தான் உண்மை. ஆனால் திரு எடப்பாடி அவர்கள் இன்று அதிமுக இன்னும் பலவீனமான நிலையில் இருக்கிறது. 9 தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி அடைந்திருக்கிறார். ஸோ நிச்சயமாக ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து எல்லோரையும் ஒருங்கிணைத்து, இன்னைக்கு கூட திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு, எல்லாரும் ஒன்று கூடணும். ஸோ அதாவது செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், அவர்களை மிகவும் கடுமையாக விமர்சித்தவர்களை மீண்டும் அந்த கட்சியில் சேர்த்து கொண்டிருக்கிறார். அதுதான் வந்து ஒரு பாலிட்டிஷியனுக்கு வந்து பர்மனண்டா ஃப்ரெண்டு, பர்மனன்ட் எனிமினே கிடையாது. ஸோ ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ இன்னைக்கு திரு வைகோ வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறார். கலைஞர் அவர்களை கடுமையான விமர்சித்தவர்களில் வைகோவை விட விமர்சனம் செய்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஈவன் செல்வி ஜெயலலிதா கூட அந்த அளவுக்கு விமர்சனம் செய்யவில்லை. அவர் இன்னைக்கு திமுக கூட இருக்கார். திரு ஸ்டாலினும் அவரையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் கூட்டணி கட்சியா. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க நிரந்தரமாக திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவர் ஒரு பெரிய அரசியல் சக்தி, அவரால் வந்து ஒரு 10% ஓட்டு தானா வாங்க முடியும் இல்லை, அந்த மாதிரி இல்லை. அது யாருமே வந்து அந்த மாதிரி திரு ஓபிஎஸ்க்கு அவ்வளவு பலம் இருக்கிறதுன்னு சொல்லலை. ஆனால் ஒரு பர்செப்ஷன் மேனேஜ், முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்குகளை திருப்பி பெற வேண்டும், அதை நோக்கி அவர்கள் பயணிக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில திரு எடப்பாடி அவர்கள் ஈடுபடுவதில் தவறில்லை. இப்போ திரு ஓபிஎஸ் கட்சிக்குள்ள வந்தார்னா அவர் தலைவராக தான் வரணும்னு அவரே கேட்க மாட்டார், அவரே கேட்க மாட்டார். ஸோ அவர் ஒரு காலகட்டத்தில் அவர் செய்த தவறு, அவர் வந்து எந்த விதமான பெரிய லெவலில் ஆதரவே இல்லாம தான் தான் தலைவராக வரணும்னு எதிர்பார்த்தாரு. அது நியாயமும் இல்லை. இன்னைக்கு அவர் இறங்கி வந்து ஒரு மீண்டும் எல்லாரும் ஒருங்கிணைக்கணுங்கிறார். அவர் வந்து தலைவர் பதவியை எதிர்பார்க்கிறார். ஸோ நிச்சயமா கூட்டு பேசுவதில் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்ப நேற்றைக்கு தினமலர்ல செங்கோட்டையன் அவர்கள் கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசினதா ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பா கூட்டணி அப்படிங்கறத தேர்தல் நேரத்துல நம்ம பாத்துக்கலாம், ஆனா கட்சி இப்ப ரொம்ப பலவீனமா இருக்குது, கட்சி ஒன்றுபடுறதுக்கு நம்ம பார்க்கணும், அதை பத்தி தான் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுனதா சொல்றாங்க. எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசும்போது கூட பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தோம்னா நாங்க கணிசமான இடங்கள்ல வெற்றி பெற்றிருப்போங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ணாமலை அவர்கள் பேசும்போது அதிமுக எங்களோட விட்டு போனதுக்கு பாடம் கத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. கள யதார்த்தம் எப்படி இருக்கு சார்?
இல்லைங்க, அதாவது ஒரு கூட்டணி அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி அமைக்கப்பட்டால் போதும். ஸோ அதனால தான் நான் வந்து திரு எடப்பாடி அவர்கள் அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லை இனி அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் இப்போ கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இன்னும் 2 வருஷம் இருக்கு. ஸோ நீங்கள் தேர்தலை தவிர நீங்கள் அசம்பிளியில கொஞ்சம் கோஆர்டினேஷன் பண்ணலாமே தவிர வேற ஒன்றும் பெரிய கூட்டணியில் இருப்பதற்கு உங்களுக்கு ஆதாரம் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக யாரும் மக்களும் கேட்க போறதில்லை. ஸோ நீங்கள் வந்து திரு எஸ்பி வேலுமணி சொல்றது 100க்கு 100 கரெக்ட். ஒன்றாக போயிருந்தால் அஃப்கோர்ஸ் அவர் வந்து 30 தொகுதியெல்லாம் 30 தொகுதியெல்லாம் வந்து 10 தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் உறுதியாக கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட பெரும்பாலான தொகுதிகளில் இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். அந்த வாய்ப்பை அவர்கள் இழந்து விட்டார்கள். அதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் அதிமுகவுக்கு பாடம் புகுத்துவது அப்படிங்கிறதுக்காக பாஜக தலைவர் பொறுப்பில் திரு அண்ணாமலை இல்லை. அவர் இருக்கிறது வந்து அந்த கட்சியை வளர்த்து பிரதான எதிர்கட்சியாக திமுகவுக்கு எதிர்கட்சியாக கொண்டு வருவதற்காக தான் இருக்கிறார். அதிமுகவுக்கு பாடம் கற்றுக்கிறது எவ்வளவு நாள் பாடம் கற்றுக் கொடுத்துட்டே இருப்பீங்க? அடுத்தது இப்போ முதல்ல என்ன சொன்னீங்க, 2026இல் பாஜக ஆட்சியை பிடிக்குங்கிற ரேஞ்சா பேசிட்டு இருந்த நீங்க இப்ப எப்படி பிடிக்க போறீங்க? 11% ஓட்டு. அந்த 11% ஓட்டுல கூட அதுல ஓபிஎஸ் ஓட்டு இருக்கு, அவர் ஏசிஎஸ் ஓட்டு இருக்கு, ஜான் பாண்டியன் ஓட்டு இருக்கு, அவங்க எல்லாருமே தாமரையில யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க ஓட்டு அதுல இருக்கு. ஸோ நிச்சயமா வந்து நீங்க ஒரு ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. எஸ், 3.5% இருந்த ஓட்டு இன்னைக்கு 7%ஓ 8%க்கோ போயிருக்கு. ஆனால் அது 20% ஆகலை. ஸோ நிச்சயமா வந்து பாஜகவுக்கும் ஒரு தோல்வி, அதிமுகவுக்கும் ஒரு தோல்வி. அது அப்படிதான் பார்க்கணுமே தவிர அதிமுகவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டோம்னா நீங்க என்ன 5 சீட்டு ஜெயிச்சீங்களா? இல்லையே, இருவருக்கும் தோல்விதான்.
அதே மாதிரி நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது திமுகவினுடைய வாக்கு சதவீதம் 6% குறைஞ்சிருக்குது, எங்களுக்கு 1% கூடி இருக்குது. இன்னும் சொல்ல போனா தேசிய கட்சி இல்லாம திமுக கூட்டணி கட்சிகள் இல்லாட்டி திமுக படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க, எங்களை விட கம்மியான வாக்கு சதவீதம் தான் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மையா புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இதுல ஒரு உண்மை இருக்கிறது. அந்த கூட்டணி திமுக கூட்டணிக்கு 6% 2009ஐ ஒப்பிடும்போது வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து.
19
2019ஓட ஒப்பிடும்போது 6% ஓட்டு, அப்போ 53% வாங்கினாங்க, இப்போ 47% வந்துருக்கு. இப்போ இதுல வந்து 47% நீங்க வாங்கும்போது எல்லா எதிரிகளும் ஒன்றிணைந்தால் அது ஒரு க்ளோஸ் ஃபைட்டா கொண்டு போக முடியும். ஆனால் பிளவுபட்டிருந்தால் ஒருத்தருக்கு 20, ஒருத்தருக்கு 25 அப்படின்னு வரும்போது நீங்க 47, நாளைக்கு ஒரு வேளை திமுக 40% தான் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட ஜெயிச்சிடலாம். வேற அந்த 47ங்கிறது ஒரு 42, 41க்கு வந்துருச்சுன்னா எதிரணி ஒன்றிணைந்தால் திமுகவை வீழ்த்த முடியும். அதுதான் வந்து திமுக வந்து தனித்து போட்டியிடாது. திமுக எப்ப கடைசியா தனித்து போட்டிட்டு சொல்லுங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. திமுக தனித்து போட்டியிட மாட்டார்கள். அவர்களுக்கு கூட்டணி தான். கூட்டணி இல்லாமல் அவர்கள் வெற்றி பெறுவது மிகவும் கடினம். அது அவர்களுக்கும் நன்றாக தெரியும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சீட் 2 சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் பரவாயில்ல, கூட்டணியை உடைக்க வேணாம்னு கூட்டணியில அந்த கூட இருக்கிற கட்சிகளை அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். 2026 திமுக தனியா போய் தேர்தலை சந்திப்பார்களா? உறுதியாக மாட்டாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். 100% அவர்கள் கூட்டணியில் தான் போய் தேர்தலை சந்திப்பார்கள். இன்ஃபேக்ட் ஒரு லெவல் மேல சொல்றது, செல்வ பெருந்தகை போன்றவர்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா கூட்டணி ஆட்சிக்கே அவர்கள் ஒரு முயற்சி செய்யக்கூட வாய்ப்பு கூட இருக்கிறது மற்ற கட்சிகள், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள். ஸோ நமக்கு எப்படி அது போகுங்கிறது ஒரு 2 ஆண்டு இருக்கு, அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. ஆனால் திமுக தனித்து போய் போட்டியிடும் என்ற வாய்ப்பு இன்றைய சூழலில் பார்க்க முடியாத ஒன்று. அதனால எதிரணிகள் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி, இல்லாட்டி எல்லாம் அவங்க 2 பேருக்கும் தோல்வி.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை அவர்கள் எந்த நம்பிக்கையில காங்கிரஸ் தனிச்சு போட்டியிட வேண்டியதை பத்தி கன்சிடர் பண்ண வேண்டிய நேரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. உடனடியா EVKS வந்து ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் அவர் முன்வைக்கிறாரு.
இல்ல, திரு EVKS அவர்கள் அவருடைய time as Congress state party leader முடிஞ்சிருச்சு. ஸோ திரு செல்வ பெருந்தகை கூட உடனே திமுகவோட கூட்டணி முடிஞ்சுக்கணும்னு அவர் சொல்லலை. அவர் என்னன்னா, இது ஆங்கிலத்தில் கேட்டால் பாஸ்டரிங்னு சொல்லுவாங்க. அதாவது எங்களை வந்து நீங்க வந்து ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு வேளை திமுகவோட கூட்டணி சரியா வரலன்னா அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அவங்களுக்கு அதிமுக இருக்கு, நடிகர் விஜய் வராரு, அவர் யாரோட கூட்டணி வைப்பாருன்னு தெரியாது, கூட்டணி வைப்பாரான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது இந்த திமுக கூட்டணி கட்சிகள் அடுத்த 26 தேர்தலுக்கு நீங்கள் வெற்றி பெற்றால், இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் ஒரு பங்கு வேணும். சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணியிருக்காரு? ஆட்சியில பங்கு கொடுத்துருக்காருல்ல பிஜேபிக்கும் ஜனசேனாக்கும். அவருக்கே மெஜாரிட்டி இருக்குங்க, 135 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி இங்கேயும் அவங்க கேட்பாங்க.
சார், இப்ப 2026ல நடிகர் விஜய் அவர்கள் வர இருக்கிறாங்க. ஆனா இப்போதே நாம் தமிழர் கட்சியினர் பலருமே வந்து சீமானும் விஜயும் கூட்டணி வைப்பாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியான அந்தஸ்து பெற்றிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல சீமானே கூட போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் உலா வந்துட்டு இருக்கு.
இல்லைங்க, இடைத்தேர்தலில் யார் போட்டியிட்டாலும் ஆளுங்கட்சிக்கு தான் அது சாதகமாக போகும். ஸோ திரு சீமான் அவர்கள் விக்கிரவாண்டியில் போட்டியிடுவதில் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் லாஜிக் நான் பார்க்கல. ஏன்னா உங்களுக்கு அவர் ஒரு இடைத்தேர்தல் மூலமாக வெற்றி பெறுவது என்பது மிகவும் கடினம். பணத்தினுடைய பலத்தை அவர்களால் எதிர்க்க முடியுமா? அவரே ஒவ்வொரு வாட்டியும் சொல்றாரு, எங்ககிட்ட காசு கிடையாது, எங்ககிட்ட காசு கிடையாது, காசு கொடுக்க மாட்டோம் ஓட்டுக்குன்னு. ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது ஒரு ஜைகாண்டிக் மெஷின் எதிர்க்க இருக்கு. அவங்க வந்து பணத்தை இறக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இருக்காது. நம்ம ஈரோடு கிழக்குல என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால அதுல வெற்றி பெறுவதுங்கிறது ரொம்ப கடினம். நம்ம அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு இடைத்தேர்தலில் ஒரு எதிர்கட்சி ஜெயிக்கிறதுங்கிறது வந்து எங்கேயாவது ஒரு ஒரு ரேர் கேஸ்ல நடக்கலாமே தவிர 90% அது நடக்காது.
இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வயநாடு, ரேபரலி ரெண்டுல எதை ராஜினாமா செய்வார்னு நினைக்கிறீங்க? அதே போல எதிர்கட்சி பாராளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவரை பொறுப்பெடுத்துப்பார்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ராய்பரேலியை தக்க வைத்துக் கொண்டு வயநாடில் ராஜினாமா செய்வார். வயநாடு தொகுதியில் ஒரு இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் வந்து ராய்பரேலி தான் அவர் தக்க வைத்துக் கொள்வார் என்று நினைக்கிறேன். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் பார்ட்டி 6 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. அவர்களே கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க 6 இடத்துல ஜெயிப்போம் உத்தரப்பிரதேசத்துலன்னு. கட்சி ஒரு மாதிரி ரிவைவ் ஆகி கொண்டிருக்கிற ஒரு சூழல் இருக்கிறது. சமாஜ்வாதி கட்சியுடன் அந்த கூட்டணி நல்லா போயிருக்கு, அவர்களுடைய எதிர்பார்ப்பை தாண்டி போயிருக்கு. ஸோ நிச்சயமா வந்து இப்போ ராய்பரேலியை ரீட்டைன் பண்ணி அதை அவங்க குடும்பத்தினுடைய சொந்த சீட் அது. ஸோ அதனால் அதை ரீட்டைன் பண்ணிட்டு அமேத்தியை இது வயநாடை ரிசைன் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. எதிர்கட்சி தலைவராக வருவாரா அப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். கார்கே போன்றவர்களெல்லாம் கட்டாயம் இவர்கள் தான் இருக்க வேண்டும் என்ற ரீதியாக அழுத்தம் கொடுக்கிறார்கள். பட் அது இவென்ச்சுவலி it's his decision. என்னுடைய அவர் எதிர்கட்சி தலைவராக வந்தால் நிச்சயமாக அது ஓவரால் பார்லிமெண்ட்ரி ஃபங்க்ஷனிங்க்கு உதவும்.
மிக்க நன்றி.
நன்றிங்க.